அதாவது இந்த உச்சத்தில் இருக்க ரசிகர்களுக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னா அவருடைய ரசிகர்கள் தான். ஏன்னா ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது அப்படின்னா வெறும் தியேட்டர் வெறிச்சோடி இருந்தால் அது ஒரு பெப்பே கிடையாது, கிக்கு கிடையாது. அந்த ஹீரோட ரசிகர்கள் படம் ரிலீஸ் ஆன முதல் மூன்று நாட்கள், வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சுன்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இந்த நான்கு நாட்கள் பார்த்தீங்கன்னா தியேட்டரை திருவிழாவை மாற்றணும். அந்த அளவுக்கு அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுக்கணும். அந்த ஓப்பனிங்கில் வர அமௌண்ட்டு தான் ஹீரோவோட சேலரி. அதுக்கப்புறம் அந்த படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படம் ஓடும் ஓடாது, மற்ற பட்ஜெட் விவரங்கள் எல்லாமே வச்சுங்களேன். ஸோ ஒரு பெரிய ஹீரோக்கு ஃபேன் பேஸ் ரொம்ப முக்கியம். இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஐஸ் வைப்பாங்க. நீங்கள் இல்லாமல் நான் இல்லைம்பாங்க. பயங்கரமான வந்து பில்டப்லாம் பண்ணுவாங்க. எதுக்குன்னா அவங்க மூலம் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்கை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். இதற்கு எந்த ஒரு பெரிய ஹீரோவும் விதிவிலக்கு இல்லை. ஆனால் ஒரு சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வந்து இந்த விசிலடிச்சாங் குஞ்சுகளை மட்டும் இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் நல்வழிப்படுத்துவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசனும் சரி, ஆந்திரா மெகாஸ்டார் சிரஞ்சீவியும் சரி, நம்ம மம்முக்காவை பற்றி கேட்கவே தேவையில்லை. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க, முதல்ல வந்து நற்பணி மன்றமாக மூலமாக மாற்றி முதல்ல நற்பணி மன்றத்தை வச்சு அந்த ரசிக மன்றமாக இருந்தது நற்பணி மன்றம் மாற்றி சில நல்ல விஷயங்களை பண்ண ஆரம்பித்தாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கமல் தரப்புலேருந்து எத்தனையோ பேருக்கு எத்தனையோ லிட்டர் வந்து ரத்தம் வந்து உதவி செஞ்சுருக்காங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. சிரஞ்சீவி ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டார். என்ன அப்படின்னா, யாரெல்லாம் பிளட் டொனேட் பண்ண அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களோ அவங்க என்கிட்ட வந்து ஃப்ரீயாகவே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் எப்போ வேணாலும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு விட்டார். அதே மாதிரி தான் மம்முட்டி, அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோன்னு நினச்சிக்க மாட்டார். ரசிகர்களுக்கு ஏதோ தேவை அப்படின்னா தன்னுடைய ரசிகர் படையை அனுப்பிப்பார். இப்படிலாம் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் suriya, இவருக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இப்போ ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ஆடியன்ஸ் வைக்கிறாங்க. இப்போ ஒரு பெரிய ஹீரோக்கள் ரசிகர்லாம் வராங்க, ஆயிரக்கணக்கில் வராங்க. ஆனால் அவங்கெல்லாம் போகும்போது சேரை உடச்சிக்கிட்டு நொறுக்கிட்டு தான் போவாங்க. ஏன் vijay படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை ரெண்டு தியேட்டரில் வந்து சீட்டெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க ஒரு டீசர் வெளியிட்டுக்க. ஸோ அப்படி இருக்கும்போது suriya ரசிகர்கள் அந்த ஆடியோ லான்ச் முடிச்சு போகும்போது அங்கே இருக்கிற இந்த சின்ன சின்ன பேப்பர் கப்பு, குப்பை கூலங்கள் எல்லாத்தையும் அவங்களே க்ளீன் பண்ணிட்டு போவாங்களாம். இதுதான் suriya அவர்கள் தன்னோட ரசிகர்களை வந்து இப்படி ஒரு டிசிப்ளினோட வளர்த்துருக்காரு, இப்பவும் அப்படி வச்சிருக்காரு, மெயின்டைன் பண்றாரு அப்படிங்கிற விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்களை மீண்டும் சந்திச்சிருக்காரு. அதாவது suriya தலைமை நற்பணி மன்றத்தின் அந்த ஒரு விஷயத்தால வந்து suriya தன்னுடைய ஆயிரக்கணக்கான ரசிகர்களை வந்து சந்திச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரும் suriya அண்ணா suriya அண்ணான்னு சொல்லி தங்களுடைய பர்சனல் விஷயங்களையும் தங்களுடைய தேவைகளையும் ஆசைகளையும் சூர்யாவிடம் சொல்ல அதை காது கொடுத்து கவனமாக கேட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் suriya பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்று ஒரு நான்கு நாட்கள் தான் இருக்கிறது. அந்த retro படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நேரு ஸ்டேடியம் நடக்குது. ஸோ அது குறித்தும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காராம் suriya. நம்ம ரசிகர்களாவே நல்ல பசங்க அப்படின்னு பேர் எடுத்திருக்கோம். அதை இந்த ஆடியோ லான்ச்லையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். தேவையில்லாத கத்தி கூப்பாடு போட்டு கூச்சல் போட்டு மாஸ்னா என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பில்டப்லாம் வேணாம்பா அப்படின்னு ரொம்ப மனம் விட்டு பேசிக்கிறாராம். சூர்யாவோட இந்த செயல் தான் எங்களை ரொம்ப ஈர்த்துக்குன்னு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அவரை வந்து பயங்கரமாக பாராட்டிக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சூர்யாவோட ரசிகர்கள் இந்த ஆடியோ லான்ச்சை எப்படியெல்லாம் கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க வித் டிசிப்ளின்.